சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
பொதுவாகவே வந்து இந்த மற்றவங்களை காக்க வைக்கிறது, உனக்கு அப்புறம் சொல்கிறேன் இப்புறம் சொல்கிறேன்லாம் கிடையாது.
ம்.
இதுன்னு முடியும்னா முடியும், இல்லைன்னா இல்லை. ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும், விசா கிடைக்கல எனக்கு வெளிநாட்டில், அதே மாதிரி அங்கே போய் செட்டில் தொழில் கிடைக்கல, அது மாதிரியான விஷயங்கள், வேலையெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ் வந்து விரிவாக்கணும், இது மாதிரியான எண்ணங்கள் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த 2026 ஆஃப்டர்.
தொழில் கிடைக்கலாம். Fine Time சக்கராவோட 2026ஆம் ஆண்டு பிறக்க போகிற ஒரு புத்தாண்டு அனைவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் வந்து கடந்து போகக்கூடிய காலகட்டங்களில் அடுத்த ஆண்டு நமக்கு பிறக்க போகிற ஆண்டு எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய நல்ல விஷயங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஜோதிட ரீதியாக அதை பார்க்குறதுக்கு வியூவர்ஸ் வந்து நிறையாவே இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு ஆர்வம் வந்துட்டு இருக்க தான் செய்யுது. 2026 பிறக்க போகிறது எப்படி இருக்க போகுதுங்கிறத பற்றி ஒரு சிறப்பு அழைப்பாளராக ஜோதிட சுடர் முனைவர் ஞானரதம் அவர்கள் இணைந்துள்ளார். நிறைய விஷயங்களை நம்மிடையே வந்துட்டு அவங்க சொல்ல போகிறாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசிக்குரிய நட்சத்திரங்களும் சரி, அதற்கான பலன்கள் என்னென்னலாம் இருக்குது, நாம் என்னென்னலாம் வந்து கடவுள்கள் நாம் வழிபடணும், என்னென்ன பரிகாரங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கிற ஒரு கல்லூரி மாணவராக இருந்தாலும் சரி, பள்ளி மாணவராக இருந்தாலும் சரி, ஒரு வழக்கறிஞரோ, ஒரு மருத்துவரோ, ஒரு அரசியல்வாதியோ, ஒரு சினிமாவை சார்ந்தவரோ, இல்லை பல்துறை சார்ந்தவர்களோ, தொழில் முனைவோர்களோ, இவர்கள் அனைவருக்குமான ஒரு பலன்களை வந்துட்டு நமக்கு தெளிவாகவே சொல்ல இருக்கிறாங்க. பாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
இனிய 2026ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நம்ம நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
Fine Time Chakra நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி. மேசராசியிலேருந்து தொடங்கலாம். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பார்க்கறதுக்கு நிறைய பேர் ஆர்வத்தோடு இருக்கிறப்ப எப்பயுமே தொடங்குற கவுண்ட் வந்து மேசத்துல இருந்து தான் தொடங்கும். மேசராசிக்கு வந்துட்டு நல்ல விஷயங்கள், நல்ல பலன்கள் என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் பரிகாரங்கள் இருக்குது, அதில் பலதரப்பட்டவர்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்கும் ஏற்ற ஒரு பலன்கள் என்னெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் நம்மளுடைய மக்களுக்கு வந்து தெரிவிக்கணும்.
அதாவது பொதுவாக இந்த 2026வது ஆண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது இந்த ஆல் டோட்டல் அதெல்லாம் பார்க்கும்போது எந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1, அதாவது சூரியனுடைய ஆதிக்கத்தில் வருதுங்க.
ம். வருதுங்க.
அதாவது 2026ன்னும் போது 2 2 4 + 6ன்னும் போது 10 1 1னா சூரியன் ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அப்படின்னும் போது சூரிய ஆதிக்கம் உள்ள ஒரு வருஷம் அப்படின்றது நிச்சயமாக.
சூரிய ஆதிக்கம் உள்ள ஒரு வருஷம்தான் இது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் அதுவும் குறிப்பாக மேஷ ராசி அன்பர்களுக்கு நம்ம வந்து ரெண்டு விஷயமா நம்ம பிரிச்சுக்கலான்றது எப்படின்னா, மே மாதம் வரைக்கும் எங்கே இருக்காரு குரு பகவான் பார்த்தீங்கன்னா, நான் அதாவது மேஷ ராசிக்கு 3வது இடத்துல இருக்காரு.
ம். ம்.
மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 4வது இடத்துக்கு பயிற்சி அடைகிறார்.
பயிற்சி ஆகிறார்.
ஏன்னா அந்த மேஜர் கிரகங்கள் சொல்லுவாங்க இல்லையா, சனி பகவான், குரு பகவான், ராகு கேது. அதாவது சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாங்க, குரு பகவான் ஒரு ராசியில 1 வருஷம் இருப்பாங்க, ராகு கேதுக்கள் வந்து ஒரு ராசியில 1.5 வருஷம் இருப்பாங்க. இந்த மேஜர் பிளானட்டை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஜாதக பலன், அதாவது வருஷ பலன்கள்லாம் நம்ம பேசுகிறோம்.
பண்றோம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிரகங்கள் அதாவது எப்படின்னா ஒரு மாத கோள்கள் சொல்லுவாங்க. அதாவது சூரியன் மாத கோள்கள் தான், அதே மாதிரி செவ்வாய், புதன் இவங்களாம் வந்து மாத கோள்கள். சந்திரன் வந்து நாள் கோள்கள், அது 2.25 நாளைக்கு மாறிட்டே இருப்பார் ஒவ்வொரு நட்சத்திரமாக.
மாறிட்டே இருப்பாங்க.
இதுதான் விஷயம். அதனால தான் சந்திரனை வைத்து தான் நம்ம ராசின்னு சொல்கிறோம், சந்திரனை வைத்து தான் நம்ம கோச்சாரத்தை பலன்களை நம்ம எடுக்கிறோம். அப்படி பார்க்கறச்ச இந்த மேஷ ராசிக்காரங்க மொத ராசி அப்படின்னு பார்க்கறச்ச அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க கேரக்டர் அப்படின்னா பார்க்கறதையே வந்து எப்படின்னா ரொம்ப சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு கேரக்டர், இவங்ககிட்ட பக்கத்துலேயே போக முடியாதுன்ற மாதிரி ஒரு பார்ப்பாங்க.
ராசி. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவங்க மேசராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு கேரக்டர்.
பார்க்கறது அவ்வளோதான், பக்கத்து நெருங்கவே முடியாது, ஐயோ அவர்கிட்ட பயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் பழகுனவங்களுக்கு தான் தெரியும் அவங்க ரொம்ப குழந்தைத்தனமானவங்கன்ற மாதிரி. ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சிங்கத்துக்கிட்டயா போயிட்டு வந்தா நம்ம பார்த்தா அங்கே என்ன போனது
கூட குழந்தைகிட்ட இல்லையா போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அவங்க மேசராசி.
அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான கேரக்டரா இருப்பாங்க மேஷராசி அன்பர்கள்.
மேசராசி அன்பர்கள்.
அதாவது இந்த ஏமாத்துற கேரக்டர்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை, வெளிப்படையா பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க.
மேஷராசி அன்பர்கள் வந்து பொதுவாகவே வந்து இந்த மற்றவங்களை காக்க வைக்கிறது, உனக்கு அப்புறம் சொல்றேன் இப்புறம் சொல்றேன்லாம் கிடையாது. இதுன்னு முடியும்னா முடியும், இல்லைன்னா இல்லை.
கட் அண்ட் ரைட்டாக இருந்துட்டு போயிடுவாங்க.
அது நல்ல விஷயம் தான். ஸோ அவங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, இந்த சனி பகவான் அப்படின்னு நிலை அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இப்போ 7.5 சனி ஓடிட்டு இருக்கு. அப்போ 7.5 சனி இருக்கே, நமக்கு என்னடா அது இன்னும் எப்போதுமே இந்த 7.5 சனி வந்து இப்போ பார்த்தா டெய்லியும் அழுதுட்டா இருப்பாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. 7.5 சனியில தான் ஒரு ஆள் பெரிய ஆளாகவும் ஆறாங்க, அதே மாதிரி ஒரு சிஎம்மாவும் ஆறாங்க, 7.5ல தான் உள்ளேயும் போகிறாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.
போகிறாங்க.
ஸோ அதற்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஜாதகத்தில் சனியோட நிலை, குரு பகவான் நிலையெல்லாம் இருக்குது. இப்போ பொதுவான பலன்கள் பார்க்கும்போது இப்போ குரு பகவான் வந்து 3வது இடத்துல இருக்காங்க, மே மாதம் வரைக்கும் இருப்பாங்க மேஷராசிக்கு.
இருப்பாங்க.
அதனால சகோதர சகோதரியிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஆமாம், அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம், உறவு முறைகளில் சண்டைகள் வரலாம். அந்த சொல்லுவாங்க சொத்து, ஸோ நிச்சயமாக இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்பா இறந்துட்டாங்க எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பிரச்சனை, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வம்பு வழக்கு வரும்.
ஸோ வந்து அவங்க வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மீடியா துறையில் அரசியல்வாதிகளாக இருந்தால் மீடியாலெல்லாம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள்லாம் மாற்றி கீத்தி பேசிட்டீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க, அதே உங்களுக்கு காலி பண்ணிடும் மேஷராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பாக மேசராசியில் உள்ள மீடியாவில் உள்ளவங்கெல்லாம் கவனிச்சுக்கோங்க. நீங்கள் பேசுகிறப்ப ஏதாவது ஷோவு டிவியில் பண்ணுறக்கூடிய ஆட்களாக இருந்தால் தேவையில்லாமல் ஏதாச்சும் வார்த்தையை விட்டு மாட்டிக்க கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க அவங்க.
அதனால அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணுங்கிறீங்க.
ஏன்னா ஏன் என்னடா அது இவங்க நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நெகட்டிவ் தெரிஞ்சிட்டா அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? சந்தோஷமா இருக்கிற விஷயம் நம்ம கண்டுக்க மாட்டோம்.
தப்பிக்கிறதுங்கிறது.
ஆனால் ஒரு கஷ்டம் வந்தோடனே இதை அந்த லேடி சொல்லவே இல்லையே, சூப்பராக இருக்குன்னு தான் சொன்னாங்க அப்படின்வாங்க. அப்பயும் நீங்கள் என்ன தான் திட்டுவீங்க, அதுக்கு சொல்ல வரேன்.
அதனால வந்து ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு அந்த மைனஸான விஷயத்த முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லலாம்.
ம். சொல்லிக்கிட்டு கண்டிப்பா.
அதுக்கப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 4வது இடம் வராங்க சுகஸ்தானத்துக்கு. ஸோ சுகஸ்தானத்துலேருந்து 12வது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த வந்து சனி பகவான் இருக்காங்க மேஷராசிக்கு. அந்த இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறாங்க இல்லையா மேஷராசி அன்பர்கள், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், விசா கிடைக்கல எனக்கு வெளிநாட்டில், அதே மாதிரி அங்கே போய் தொழில் கிடைக்கல, அது மாதிரியான விஷயங்கள், வேலையெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ் வந்து விரிவாக்கணும், இது மாதிரியான எண்ணங்கள் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த 2026 ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் சூப்பராகவே இருக்கும், நிச்சயமாக இருக்கும்.
தொழில் கிடைக்கலாம். சூப்பரான லைஃப் இருக்குது. ம்.
அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால நடந்துட்டு இருக்கிறா கொஞ்சம் ஞாபக மறதிலாம் வரும்.
ம்.
ஆனால் இன்னும் ஒரு முறைக்கு 2 முறை படிச்சுட்டு போகிறது நல்லதுங்க. அப்போ நல்ல மார்க்ஸ் எடுக்க முடியும், நல்ல காலேஜில்.
எடுக்க முடியுங்கிறது.
ஏன்னா மே மாதம் எக்ஸாம்லாம் வருது வேறு, ஏன்னா குரு பகவான் வர மாறல, அந்த எக்ஸாம் எப்படின்னா ரிசல்ட் நல்லபடியாக வரணும்னா ஒரு முறைக்கு கொஞ்சம் கடின உழைப்பு கொடுங்க, அப்புறம் சூப்பராகவே இருப்பீங்க.
ம். ரொம்ப சூப்பராகவே இருக்குங்கிறீங்க. இந்த கலைத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட நிலை இருக்கு இல்லையா, அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவங்கவுங்க கட்டத்தில் இருந்துச்சுன்னா இது கோச்சாரம் வந்து பெரிய விஷயமா இல்லை, ஒரு கோச்சாரன்றது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, இது ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
அப்படி பார்க்கும்போது மேஷராசி அன்பர்களில் அதில் கலைத்துறையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அங்கே அஸ்வினி, பரணி, கார்த்திகை.
ம்.
பரணி நட்சத்திரம்ன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
கார்த்திகை.
ஸோ அப்போ வந்து அந்த ராசியை கொண்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறை நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியிலன்னும் போது கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். ஒரு முறைக்கு பல முறை நம்ம அலைய வேண்டியதாக இருக்கும்.
ம்.
ஏறி இறங்குறது தப்பு கிடையாது. சின்ன வாய்ப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு நழுவ விட்டுறாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சின்ன வாய்ப்புலேருந்து பெரிய வாய்ப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது.
வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது கலைத்துறையில்.
அதுவும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் சூப்பராகவே இருக்கலாங்க.
சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்துட்டு அந்த மேசராசிக்காரங்க இப்போ சினிமாவில் வந்துட்டு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஆகணும், ஒரு டேரக்டர் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தோட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க? வாய்ப்பு இந்த டைமில் வந்து அமையுங்கிறீங்களா அவங்களுக்கு எல்லாமே?
அதாங்க அவங்களுக்கு வந்து எப்படின்னா இந்த மே மாதம் வரைக்கும் போது குரு பகவான் அங்கே இருப்பாங்க.
ம். ம்.
சுய ஜாதகம்ன்றது அவங்கவுங்க கட்டப்படி எப்படி இருக்குன்றது அவங்க கட்டப்படி தான்.
எப்படி இருக்குங்கிறத.
ஏன்னா அதில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதில் கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதாவது சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்காங்க, 6, 8, 12 மறைஞ்சிருக்காங்க சுக்கிரன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் போராடி தான் கிடைக்குங்க. அதே மாதிரி ஹீரோவோ ஹீரோயினாக ஆகணும், எதுவாக இருந்தாலும் நம்ம கட்டத்தில் இருக்கணும், மெயினான விஷயம் நிச்சயமாக.
ம். ம். கட்டத்தில் தான் இருக்கணும். கட்டம் என்ன சொல்லுதோ அதான்.
ஆமாங்க, அது ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நம்ம என்ன பரிகாரங்கள் மேற்கொள்ளணுன்றது முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம்.
ஸோ மேஷராசி அன்பர்கள் எல்லாரும் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வர்றது மிக சிறப்பு.
திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடணும்,
ஏன்னா செவ்வாயோட அதிபதி, அந்த செவ்வாயோட ஸ்தலம் மாதிரி. செவ்வாய் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகபகவான குறிக்கக்கூடிய ஒரு இடம்.
குறிக்கக்கூடிய விஷயம்.
ஸோ அங்கே போயிட்டு வர்றது நல்ல விஷயம். ஏன்னா ஏழரை சனி வேறு ஓடிட்டுருக்கு, அதனால் அங்கே போயிட்டு வரும்போது நம்மளுடைய ராசியை வந்து பலப்படுத்திக்கிட்டா நல்லா இருக்குங்க.
ம்.
இது முக்கியமான விஷயம்.
இந்த திருமண தடை, குழந்தை குறித்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க?
அதுதான் இந்த விஷயம் தான். இப்போ நான் சொன்ன விஷயம்னா 4வது இடத்துல குரு பகவான் வரும்பொழுது சனியை வந்து பார்ப்பாரு.
ம்.
ப்ளஸ் வந்து குருன்றது என்ன பார்த்தா புத்திர காரகன் என்று சொல்லுவாங்க. ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது கருத்தரிக்கிறதுக்கு. நியூ மேரேஜ் ஆனவங்களுக்கும் சரி, பல வருஷமாக குழந்தை இல்லைன்றவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் மிக சிறப்பாகவே இருக்குங்க.
ஆனவங்களுக்கு இந்த மேசராசிக்காரில் வந்துட்டு என்ன கலரில் வந்துட்டு ஆடைகள் அணிகிறது, எந்த திசை அவங்களுக்கு, எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியான எண்கள் அப்படின்னு சொல்கிறா எந்த எண்கள்?
திசைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை அவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குங்க.
ஃபேவராக இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு, அடுத்து வந்து மஞ்சள். என்னடா அது கலரில் எப்படி இருக்குன்னா அதுலேயே லைட் கலர், பிங்க் அது மாதிரியான வச்சுக்கலாம், பண்ணிக்கலாம்.
மஞ்சள்.
அதே மாதிரி ஆரஞ்சு கலர் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அது வந்து லக்கி கலர்ன்ற மாதிரியான விஷயம்.
அது வரக்கூடியது.
ஆரஞ்சு கலர் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக அந்த செல்லக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி ஆகுங்க.
அதாவது மேசராசிக்காரங்க வந்துட்டு வாயை கொடுத்து வம்பிழுத்துக்க கூடாது.
நிச்சயமா. ஆமாங்க. அதாவது வம்பிழுத்து கூடாதுன்றதுல இப்போ 7.5 ஓடிட்டு இருக்கறனால விஷயங்கள் இருக்குது. அவங்க ஜாதகத்தில் சூப்பராக இருந்துச்சுன்னா அது பெரிய விஷயமே இல்லை.
இல்லைங்கிறது தான்.
ஆஃப்டர் மேக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
எவ்வளோ பெர்சன்டேஜ் கொடுப்பீங்க இந்த ராசிக்கு?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% கொடுக்கலாம்.
100க்கு 70% வந்து கொடுத்துடலாம் மேசராசிக்கு.
நிச்சயமாக கொடுக்கலாம்.
நிச்சயமாக மேசராசிக்காரங்க வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய ஆதிக்கங்கள் உங்களை இருந்துட்டு இருக்கிறதுனால வந்து நீங்கள் வாயை கொடுத்து வம்பிழுத்துக்க கூடாதுங்கிற விஷயம்னா நிறையா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஆடைகளையும் சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை தான் நீங்கள் வழிபடணும் அப்படிங்கிறதையும் அவங்க ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி.